மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்பவும் வழிகாட்டுதலின்படியும் தொடர்ந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக பல்வேறு மருத்துவ கட்டமைப்புகளை தொடர்ந்து மேம்படுத்தும் பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நானும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் க ராமச்சந்திரன் அவர்களும் தொடர்ந்து பலமுறை இங்கே கட்டி முடிக்கப்பட்ட பல்வேறு கட்டிடங்கள், குறிப்பாக துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அவைகளுக்கு தேவையான புதிய கட்டிடங்கள், செவிலியர் குடியிருப்புகள், புறநோயாளிகளின் அந்த அவர்களுக்கு தேவையான புதிய கட்டிட அமைப்புகள் என்று பல கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி திங்கள் பனிரெண்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் இந்த ஊட்டி உதகையில் ஒரு மருத்துவக் கல்லூரி திறந்து வைக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய முன்னிலையில் ஒன்றிய அரசின் பிரதமர் அவர்களால் அந்த கல்லூரி திறந்து வைக்கப்பட்டு நூத்தி ஐம்பது மாணவர்களோடு அந்த கல்லூரி மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கல்லூரிக்கான ஒரு மருத்துவமனை, எழுநூறு படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை அமைய வேண்டும் என்கின்ற வகையில் அந்த பணிகள் இப்பொழுது வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வேகமான தொடர் நடவடிக்கைகளின் காரணமாக பல்வேறு பணிகள் இந்த உதகையில் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் இந்த எழுநூறு படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனையை விரைந்து கட்ட வேண்டும் என்கின்ற வகையில் தொடர்ந்து நானும் அமைச்சர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களும் பலமுறை ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை தரைப்பகுதியில் தொடங்கிய நாள் முதல் இதற்கு நாங்கள் ஆய்வுகளை படிப்படியாக மேற்கொண்டு வருகிறோம். தொடர்ச்சியாக இந்த கட்டிடத்தும் அந்த மருத்துவமனை கட்டுவதற்கு இயற்கையும் நமக்கு பல வகைகளில் இடையூறாக இருந்தது. தொடர்ந்து பெய்து கொண்டிருந்த மழை, இது ஏற்ற இறக்கங்கள் கொண்ட பகுதி என்பதாலேயும் வனத்துறை சம்பந்தப்பட்ட இடம் என்பதாலேயும் பல்வேறு அனுமதிகள் பெறுவது, இந்த கட்டிடங்கள் கட்டும்போது இருக்கிற சவால்கள் என்று பல வகைகளில் இந்த கட்டிடம் இன்றைக்கு மிக தரமாக மிக வேகமாக கட்டப்பட்டு முடியும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது எழுநூறு படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனை இன்றைக்கு முடிவுறும் தருவாயில் இருக்கிறது. இன்னமும் ரெண்டு மாத காலத்தில் இது திறந்து வைக்கப்படவிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக இந்த மருத்துவ மருத்துவமனை என்பது திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இந்தியாவிலேயே ஒரு மலை நகரத்தில் ஊட்டி போன்ற நகரங்கள் இந்தியாவில் ஏராளமான நகரங்கள் இருக்கிறது. இந்த நகரங்களில் முதல் முறையாக எழுநூறு படுக்கைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான மருத்துவ கட்டமைப்பு.